ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ பல்கேரியாலேருந்து நேட்டிவ்க்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து Aadi 1 வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆனோடனே தேங்காய் சுடலாம். எல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக வந்து தேங்காய் சுட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய்க்குள்ளே என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க அப்பா. எப்படி வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்குள்ளே பூர்ணம்லாம் எப்படி போட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, தேங்காய்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க அப்பா. ஃபுல்லாக வந்து தேங்காவை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு கண்ணாக வந்து உடச்சி அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு தான் செய்ய போகிறோம். நம்ம பார்க்கலாம். கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தேங்காய் சுடணும் அப்படின்ட்டு. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. ஓகே, சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, அடுப்பு வச்சாச்சு. அதில் இப்போ மண் போட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பை வந்து ரெடி பண்ணணும். பாருங்க, சின்ன பையனா இருந்தாலும் துளசி வந்து எவ்வளோ ஒரு பொறுப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் மித்து, அப்படிதானே மித்து? இதெல்லாம் வந்து நீ கத்துக்கணும் மித்து, ஓகேவா? ஆ ஆ துளசி மாதிரி வேலை செய்வியா? Okay okay okay. Sasi, தேங்காய் சுட்டாச்சா? எங்க? இங்க பாருங்க, எங்க ஊர் இதுதான். எல்லா பக்கத்து வீட்ல எல்லாம் வந்து சுட ஆரம்பிச்சுட்டாங்க, சுட்டுட்டு இருக்காங்க. இங்க வந்து எங்க பெரியம்மாவும் எங்க அண்ணாவும் வந்து சுட்டுட்டு இருக்காங்க. நான் ஹாய் சொல்லுங்க
ஹாய் சொல்லுமா. பாப்பா பாப்பா.
பெரியம்மா, ஒரு ஹாய் சொல்லுங்க. பாருங்க, தேங்காய் எவ்வளவு அழகா சுட்டுட்டு இருக்காங்க உட்காந்து. ஆ என்ன சாமி,
இங்க வரணும்னு அடம் இங்க அவங்க வரணும்னு அடம் பிடிக்க
வந்து பாரு சாமி, மாமா தான் சுட்டுட்டு இருக்காங்க.
பண்றாங்க.
தேங்காய் சுடுறாங்க.
ஏ மாப்பிள வாடா.
இவன் தான் சின்னவனா?
ஆமா,
ஆ, தேங்காய் சுடுறாங்க. வளர்ந்துட்டான்லங்க பெரியம்மா.
நம்மளுக்கு தேங்காய் இல்லை, நாம சொல்றோமா.
ஓகே,
எதுக்கு என்ன?
அங்க அப்படியே இங்க நம்ம வீட்லயே வந்து ரெடி பண்ணலாம் தேங்காய் சுடுறதுக்கு.
இங்க பாருங்க, எங்க அம்மா வந்து இப்ப தேங்காயில இருந்த தண்ணியை வந்து இதுல உடைச்சு ஊத்திட்டு அதுக்குள்ள வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பூரணத்தை வந்து போடுறாங்க. அம்மா, இதுல என்னென்னம்மா போட்டிருக்க?
எள்ளு,
எள்ளு,
அரிசி, பச்சரிசி,
பச்சரிசி,
பாசிப்பயிறு,
பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை, அவலு, வெல்லம்.
பொட்டுக்கடலை, அவல், வெல்லம்.
ஓகே, இதெல்லாம் கலந்து இப்போ இதுக்குள்ள வந்து அந்த பருப்பெல்லாம் போட்டு மறுபடியும் வந்து தேங்காய் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். குச்சியெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து வாங்கியாச்சு.
அதெல்லாம் எனக்கு நீ சாப்பிட்ற ஐட்டம் அத்தவனுக்குள்ளே சென்னையில நிறைய தடவை செஞ்சு தந்திருக்கேன்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து இப்போ குச்சியும் வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரா குச்சியெல்லாம் ஃபஸ்ட்டு சீவிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள், சுண்ணாம்பு இதெல்லாம் தடவிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் குச்சி பிடிக்கிறதுக்கு.
ம் ம்
சைட் பை சைடு வேலை நடந்துட்டுருக்கு.
ம்
இன்னொரு துண்டை எடுத்தேன்,
ம்
வச்சு போடுவேன். போடணும்.
ம். ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஊற வச்சதுனால கஷ்டமாக இருக்கு.
சரி, என்ன
தேங்காய் தண்ணியில் வந்து வெல்லத்தை போட்டு ஊற வச்சுட்டு இதை வந்து வெறும் இதாகவும் போட்டும் தண்ணி ஊற்றலாம். இல்லை இப்படியும் வந்து வெல்லத்தில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமும் இதை போட்டு தண்ணி ஊற்றலாம்.
தண்ணி ஊற்றலாம்.
ஊற்றலாமா?
பேக்கெல்லாம் இப்படி தூக்கி இப்படி உட்காந்துருக்குது.
போதும், நீ தண்ணி ஊற்றுக்கணும். ஒரு டம்ளர் எடு.
பாடா குச்சி இதுடா.
குச்சி வந்து பெருசா வேணும்னா ஓட்டை பெருசு இல்ல, குச்சி வந்து மொத்தமா இந்த சைடு சொல்லணும் இல்லைன்னா.
தேங்காய் பறிச்சு.
இங்க பாருங்க, தம்பி வந்து குச்சி செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா வந்து குச்சி அடிக்க போறாங்க. ஹாய் சொல்லுண்ணா.
மஞ்சள் போட்டுடலாமா அதுக்கு?
என்னங்க,
மஞ்சள் போட்டு அடிச்சுக்கலாம்ல.
எல்லாம் ஒன்றும் கூட்டணும்.
இதுவா? இது பெரிய போகணும்
அடி.
குச்சி கீழே வச்சிருங்க ஒரு குச்சியை.
சட்டை போட்டு ஆகணும்.
அட்டை போட்டு.
எங்க அந்த பொதுவா கொண்டா அது
தொடாதுல்ல?
குச்சி ரெடியாங்க.
தெரியல எவ்வளோ தூரம் நல்லா இருக்கு. போதுங்களா? ம் சரி, ஓகே. இது வந்து கழுவிட்டு மஞ்சத்தூள் போடணும்.
அப்புறமா நீ
அது மஞ்சத்தூள்ல போட்டு கூட.
அதைத்தான் நான் சொன்னேன், மஞ்சத்தூள் போட்டு குச்சி ரெடி பண்ணிட்டு அடிச்சுக்கலாம்னு.
இல்லை இல்லை இல்லை, குச்சிக்கும் தேங்காய்க்கும் ஒட்டுக்கா மஞ்சளை போட்டு தடவுனா அப்படியே இருக்கும்.
ஓகே. ம்
சாச்சி வை அப்படியே.
மித்து சாய்ச்சி வச்சிடாத, தண்ணி கீழே ஊத்திடும். நேரா ஸ்ட்ரெயிட்டா அந்த போய் அங்க செவுத்துல நிக்க வை.
ஆட்டாம போகுது.
ஆட்டாம போ, தண்ணி ஊத்திடும் கீழே. அப்படியே வச்சிரு. Very good.
எங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு போங்க.
ஐயோ இந்தாங்க.
தேங்காய் சுட்டுட்டு வந்துட்டாங்கப்பா.
குடி. டியூஷன் இன்னைக்கு இல்லையாங்களா? உடச்சுக்கணும்.
எல்லாம் வந்துட்டேன்.
இருங்க.
போய் கத்தி எடுத்தா சாமி. இது கழுவி இருக்குது. கொண்ட நாள் உடச்சு தரேன். கொண்டாடுறேன்.
இந்த அக்கா வந்து என் வீட்டுக்காரோட கிளாஸ்மேட்டு. ஆமா.
முடிஞ்சிருச்சு. ம்
இந்தா சாமி உனக்கு பருப்பு.
பருப்பு வாங்கிக்கிறியா? பருப்பு உனக்கு பிடிக்காதுல்ல, தேங்காய் தானே பிடிக்கும். ம் ம்
ம் குடி.
நான் போகாம என்னால பிடிக்க முடியாது.
ஏன்டா?
என்னாலே
ம்
அப்பா, வெற்றிகரமாக எடுத்தாச்சு தேங்காய்.
எப்படி இருக்கு?
இந்தா நம்ம குடி.
ஓ
இங்க வா, இந்தா.
ஓகே, கொடுத்து விடுங்க. அவங்க 2 தேங்காய் தான் சுட்டிருக்காங்க.
இல்ல பரவாயில்ல, நாங்க அங்க எங்கிட்ட கொடுத்துட்டு நாங்க அங்க வந்து சாப்பிடுறோம்.
ஓகே, இங்க நிறைய தேங்காய் காலி ஆகாது, கண்டிப்பா வந்துருங்க.
எங்க சாப்பிட்டா என்ன, எங்க சுட்டா என்ன?
ம்
அதுக்கு
கொண்டாள் நான் தரேன்.
கொடுங்க அந்த அக்காட்டி.
பேக் தாமா.
இந்தா. நீ ஒன்றும் சாப்பிடலையா? போதுமா? சரி.
சொல்றதோட சரி, சாப்பிட்றதெல்லாம் எதுவும் கிடையாது.
ம் எடுத்துட்டு வா.
சஷ்மிதாவுக்கு வேணுமாமா.
இதான் எடுத்து
ம் வச்சுட்டு வா, ஏன் அனுப்புற?
நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா லலிதா?
ம்.
போட்டோம்.
Thank you.
டேஸ்டா இருக்கா?
சரி சரிங்க. அது தேனி எத்தனை?
பாதி தேங்காய் இங்கே காலி ஆயிடுச்சு.
பரவாயில்ல கண்ணு, நாங்க மட்டும் எல்லாத்துக்கும் போய் சாப்பிட்றோம்.
ஏய் வருஷம் வருஷம் தான் இருக்காங்க.
சந்திராக்கா வந்துட்டாங்களாக்கா?
ம்.
சரிங்க.
இரு, அதுல எடுத்துறேன்.
அவங்களே வந்துட்டாங்களே.
சந்திராக்கா வந்துட்டாங்களா? ஓகே, இன்னும் வரல.
வள்ளியா?
சுட்டாடா? ம்.
பருப்பர்ல
கண்ணேறி
பருப்பு அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இது தேங்காய்
பரவாயில்ல.
பருப்பு வாங்கிக்க, பருப்பு தான்.
தேங்காய் எடுத்து கொடுமா.
இந்த கட்டு பருப்பு வேணுமா?
ஆமா,
தேங்காய் சுட்டு எனக்கு தட்டுல வச்சு கொண்டார, இல்லைன்னு வச்சுக்க.
போடு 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 போடு.
கொடுக்கவே சொல்லு.
ஓகேவா? இந்தா கண்ணு, இந்தா.
சரி, அப்ப இங்க வந்துருங்க பிரசாதத்துக்கு.
இல்ல, நான் இங்க எடுத்துக்கிறேன்.
ஆ வர்றோம்.
ஓகேவா? இங்க நிறைய சொல்றோம்,
இந்தா துளசி.
இல்ல சாப்பிட்டுதான்
வாங்கிக்கடா.
இந்தா.
கையில கொடுத்தாங்க.
அட இந்தா வா, ஊத்தி விடு, இந்தா.
பாரு, உடஞ்சிட்டு போகுது தேங்காய்.
நீ தான் இங்க போ.
அம்மா
தேங்காய் சாப்பிடு. இந்தா, நீ ஒரு ரூபா வாங்கிக்க. இந்த எல்லாரும் வாங்கிட்டாங்க, நீ வாங்கிக்க.
புடுங்கன்னா மணி புடிங்கிட்டு தான் வர அப்புறம்.
அதை சுடுறப்ப புடுங்கக்கூடாது.
அது இளநியுமே, அது இளநீ வை. சாமி கூட அப்புறம் வச்சு.
தேங்காய் ஒரு சாத்து வச்சாங்க. தேங்காய் வச்சிருக்காங்களா? சாத்து
அம்மா எங்க கோழி காணா?
அங்க இருக்கு.
எங்க?
உள்ள, அங்க உள்ள உள்ள
நான் அங்க வச்சு அடிச்சுன்னா கீழே பிடிக்காம அடிச்சு என்ன ஆகும்?
இங்க இருக்கு.
இங்க பாருங்க, கோழி படுத்திருக்கு. 3 கோழி. வச்சுக்குட்டிங்க. சரி வாங்க. நான் பாட்டி படுத்திருக்கிறாங்க.
இங்க பாருண்ணா.
நான் முன்னாடி அடிச்சுட்டாரு, நீ இப்போ வாங்குறாங்கடா.
சும்மா வந்து கல்யாணியா?
மஞ்சத்தூள் ஒரு இதில் போட்டுட்டா.
சரி, ஒரு ரெண்டு கோழி புடி, ரெண்டு ஆட்டை எடு, வெட்டுவோம் சாப்பிடுவோம்
ஆ
இல்லை, நான் இன்னைக்கு ரெண்டே முக்கால் அலாரம் வைக்கிறேன்.
அப்படிம்பாங்க.
மஞ்சத்தூள் ஒரு குண்டான் போட்டு வாங்கிட்டா.
இன்னைக்கு காரை வெளியே நிப்பாட்டுறேன்.
ஆ
இன்னைக்கு காரை வெளியே நிப்பாட்டி இந்த சிலாப் எடுத்து போட்டு செங்கலையும் கழுவு.
சிலாப்பு எடுத்து போடுற அதெல்லாம் நீ உள்ள
வேண்டாம் வேண்டாம், நீ பாப்பா, நீ நாய் வரட்டு.
அச்சுக்குட்டி.
வருமானு பார்க்கணும்ல.
அப்புறம் தெரியும் நீ சொன்ன.
நேரம் ஆகி போச்சு.
எங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் இப்பதான் வந்திருக்காங்க.
இறங்குதா?
ஆ இறங்கிட்டு
ஒரு குச்சி 15 ரூபா.
குச்சி 15 ரூபா. அதனாலதான் இங்க வந்து 4 குச்சி வெட்டியாச்சு.
தேங்காய் அது 60 ரூபா
உங்களுக்கு ரசிக்காம
70 ரூபா,
கிலோ.
என்ன சாமி
70 ரூபா.
அவன் என்னமோ கொண்டு போய் காமிக்கிறானா.
ஆமாம், இந்தா. ஆ ஆ ஆ
இங்க பாரு, கேரண்டி என்னை கை.
இங்க பாருங்க, குச்சிக்கு வந்து மஞ்சள் தடவுறாங்க அப்பா.
அம்மா விளக்குமாறுங்க. அம்மா இந்த விளக்குமாறுங்கம்மா.
ரெட்டப்படையில இருக்குது பரவாயில்லையா?
அது என்ன பண்ணுது, ரெண்டு பேர்த்துக்கு தானே.
அச்சுக்குட்டி என்ன பண்றாங்க? தேங்காக்கா
மொத்த பாடையில தான்
யூடியூப்ல போகிற கட் பண்ணி போட்டுருக்காங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதெல்லாம் வந்து
ஒரு நெருப்புச்சி பத்தி ஒரு நெருப்புச்சி.
சூப்பரா.
டப்பு டப்புன்னு அடிக்கிற கலந்து போயிடும்.
நீ அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா.
அந்த சைடு போயிரு, அந்த சைடு போயிரு, போக இந்த சைடு வருது.
வா, இந்த பக்கம் வா.
அவன் கையை புடிச்சுக்கோங்க.
இது எனக்கு என்ன வைக்கல, குச்சி ரெடி ஆகல.
தெரிஞ்சு
இந்த
எதுவும் பண்ணாதம்மா, விடுமா, நீ நோண்டாதம்மா, அதுவே எரியும்.
எடுத்துட்டு போங்கப்பா.
தேங்காய் சுட ஆரம்பிச்சுட்டாங்க ரக்ஷித்தும் மித்ரேஷும்.
நீ தாண்டா வந்துரு துளசி. பாப்பா அங்க வந்து வந்துட்டு நீ அங்கே எப்படி தள்ளி நின்னு, அடுப்பு விட்டு தள்ளி நின்னு.
தூக்க முடியலையே.
பாப்பா நீ இந்த பக்கம் வந்துரு, மித்துக்கிட்டு நின்னுக்க.
இப்படிதான்
நீ
இன்னும் அந்த இதுல ரெடி பண்ணல குச்சி.
ஆட்டி ஆட்டி பிடிங்கி விட்டுறாங்க, மாதிரி அடிக்க முடியாது.
தூக்கி போடுடா.
சுத்தணும் ரக்ஷே, அப்படியே லைட்டா தேங்காய் சுத்து.
வேண்டாம் சார்.
நீ போய் அவனுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணு.
அவனே சுத்துவான்.
அப்படி சாமி.
ஓய் அதெல்லாம் வெயிட்லாம் இல்ல, அவன் வெயிட்
வெயிட்டா இருக்குல்ல,
சுத்தி விடுங்க, இல்லைன்னா ஒரே
பக்கத்துல இருந்து சுத்தி விடுங்க, இல்லைன்னா அது ஒரே பக்கமா வெந்து போயிடும்.
ஏய் அப்படி உரசாம பிடிங்க, உரசுனீங்கன்னா பிடிங்க.
சுத்தி விடணும் எல்லாத்துக்கும். நீ புடிச்சிட்டு இருக்க.
எல்லாத்துக்கும் அப்படியே அப்படியே சுத்தி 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 பிடிச்சி பிடிக்க சொல்றா.
கொஞ்சம்
சுத்தி சுத்தி பிடிக்க சொல்லு.
சுத்தி சுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் பிடிக்கணும், மறுபடியும் சுத்தணும். ஓகே,
மறுபடியும் சுத்தி விடு அப்படியே
எத்தனை செகண்ட்ஸ்
இப்படி வைங்க.
எல்லாத்துக்காயுமே அப்படியே சுத்தி விட சொல்லு.
5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் ஒருக்கா சுத்து.
அடியில வேவுது.
ஒரே பக்கம் பிடிக்காத சாமி,
ஒரே இடத்துல பிடிச்சா ஒரே இடத்துல வெடிச்சிட்டு சீக்கிரம்.
சாச்சு,
என்ன ஆல்ரெடி
சுத்தி சுத்தி பிடிக்குது.
கொஞ்சம் பின்னாடி வா.
ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் திருப்பி போட்டு சாமி.
இப்படியே திருப்பிட்டு இருக்கணும், சரியா? சரி, நீ தேங்காவெல்லாம் உள்ள அமுத்துனீங்கன்னா எப்படி அடுப்பறியா?
ஏ ஒழுகுது.
இல்லப்பா, திருப்பி திருப்பி பிடிப்பா.
அவ்வளோதான்.
ஆன் பண்ணிட்டு நான் அப்படியே பிடிச்சி.
அப்படி சுத்திக்கிட்டே இருக்கணும்.
இப்படி பிடிக்கிட்டா?
அவனுக்கு தான் சீக்கிரம் வேவு.
ஓகேண்ணா. ஃபுல்லாக ஓகேண்ணா.
நீ வேணும்.
இங்க பாரு சாமி, வெடிச்சிருச்சு. இங்க வந்து பாரு
ஏய் ரக்ஷித் என்கிட்ட கூட, ரக்ஷித் என்கிட்ட கூட. இதை பிடிச்சி சொல்லுவாங்க. இதை பிடிச்சிக்கடா, அது வெடிச்சிருச்சு, அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து.
ரச்சிக்குட்டி, இதை டேடிகிட்ட கொடுத்துடலாம்.
அது உருவுது அத்தை, அத்தை உருவுது, அத்தை உருவுது.
இந்தா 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 புரியுது.
இந்தா மேல இங்க நெருப்பு எடுத்து
இந்தா சாமி.
அந்த சைடு போயிடுறேன்.
எந்த சைடு சாமி? அனல் காய்ச்சுதா? இந்த சைடு வந்துருங்க, வாங்க.
சுத்தி எல்லாத்தையும் பிடிக்கா.
இங்க வா, இன்னும் இது பிடிக்கல சாமி.
கீழே வரைக்கும் வேற மாதிரி
ஆ,
அந்த சைடு
கலவெல்லாம் பிடிக்க கூடாது. அப்படி சாய்ச்சி கீழே.
இப்படி இப்படி கீழே, இப்படி கீழே இப்படி சாய்ச்சு பிடிச்சாதான்,
அப்படி கலவெல்லாம் தோசை அது லேசா வடிச்சிட்டு போகுது. அப்படியே பிடி.
இல்ல இல்ல,
இல்லைன்னா வெடிச்சிரும்.
பக்கம் போய்க்கிறான். என்ன பண்ணும்?
இங்க பாரு சாமி, இப்படி பிடிச்சி இப்படி நல்லா அப்படியே சுத்தணும்.
சாய்க்காத அப்படின்னா ஸ்ட்ரைட்டா அப்படி எந்திரி ஃபர்ஸ்ட்.
இப்படி சுத்தணும். அப்பதான் வந்து தண்ணி வந்து ஒரு பக்கமா இல்லைன்னா முன்னாடி வெடிச்சு போயிடும். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க உங்களுக்கு, அழகா உள்ள வெந்திருக்கு, நல்லா உள்ள நல்லா வெந்திருக்கு.
நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது நான் சாப்பிடுவேன்.
அப்படியே ஜூம் தூரத்துல இருந்து ஜூம் பண்ணி எடுங்க, கரெக்டாக
ஓகே
நல்லா வெந்திருக்கு.
மம்மி, எனக்கு எதுவும் இல்ல.
இங்க இருக்கு பாரு, இங்க வை, இங்க வை.
ஆ
ரொம்ப உளுந்துரு அத்தை, அப்புறம் குச்சி.
அம்மா, இதை ஒண்ணு பிடிமா, ரக்ஷித்னால பிடிக்க முடியல.
இது வச்சு கலண்டர்
சிம்பா குட்டி பிடிக்க முடியல.
அம்மா, நீ எல்லாம் வெளிய எடுத்துரு.
வேகணும்ல பாப்பா.
இந்தாங்க பாரு கையெல்லாம் ரச்சு குட்டி.
என்னோட கையும்
அது கழுவிக்கலாம்.
அங்க பாரு, மாமாட்ட காமிச்சிரு கைய.
துளசியோட தான் பக்காவா இருக்கு.
வா சாமி, வா நீ வா. இங்க வா, இங்க வந்துரு நீ.
தாத்தாட்ட உட்காந்துக்க.
ரச்சுக்குட்டி வாங்க, வந்து புடிங்க.
இன்னைக்கெல்லாம் நோம்பி எல்லாம் போய் அவனும் தேங்காய் சுடணும் இல்லையா சாமி?
புடி சாமி.
இது அம்மா விடுங்க.
தான் ஆயா கிட்ட இருக்கு பாரு உன்னோடது.
இங்க வா, ஆயாட்ட இருக்கு வா.
வா, ஆயா இங்க இருக்கு. ஆயா கிட்ட இருக்கு வா.
வா, உன்னோட ஆயாட்ட இருக்கு வா.
ஏ அது தண்ணி ஊற்றுதுங்க,
என்னம்மா பண்ற?
தண்ணி ஊற்றுது.
ஏய் அது வெடிச்சிருச்சுப்பா.
அவனுக்கு வெடிச்சிருச்சு.
வித்து வித்து உனக்கு கொஞ்சம் கீழால பிடிக்கணும் வித்து, மேல
மித்துக்குட்டி
அது பழம் குறையும்
வெடிச்சிருச்சு.
உன்னோடது வெடிச்சிருச்சு நல்லா.
குமார்.
இல்லைண்ணா, தெரியறதுன்னா.
உன்னோடது நல்லா வெடிச்சிருக்கு.
சுத்தி பிடிக்கணும், அடியில வேக மேல வேக வைக்கணும், கீழே வந்து வெடிச்சிருச்சு உனக்கு.
அது வச்சுக்கோ மாமா.
இந்தா இந்தா இதை பிடி வித்து, அது கொண்டா
ஆமா ஆமா.
கொண்டு வந்து மேல அவங்க பாரு தண்ணி ஒழுகுது, அதுல அடுப்பு அமைஞ்சு போயிருது.
அம்மா, அது வேகவே இல்ல.
ஏன் துளசி நீ வைக்கல?
ஏன்டா நீங்க
வேகவே இல்லை, வேகவே இல்லை. அடுப்புக்குள்ளேயே நீங்க தான் வச்சிருக்கீங்க.
இந்த பக்கம் வையே, இந்த மூலையில.
அவன் ஃப்ரீ ஆயிட்டு அவன் ஃப்ரீயா புடிச்சுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டான்.
நான் வித்துவோம். ஒன் டைம் சிப்பு வச்சது பாரு, ட்ரையாங்கிள் ஷேப்ல அடுப்பு. மழை பெஞ்ச மீற.
துளசி, உங்க டாடி தாண்டா அடுப்பு அமைக்கிறாரு.
பாய் நீ என்ன ஏ பொங்குது.
அங்க பாரு, நல்லா பாரு, ஓட்டுல புடிச்சிருச்சு நெருப்பு.
தண்ணி தெரியாது.
எது இங்க எடுத்துக்காமி தம்பி, அப்படியே
இது வந்து சுத்தமா வந்திருக்காது புனிதா. இது ஓடு மட்டும் தான் உடஞ்சிருக்குது.
மித்து அத்தை கூட புடி வா. உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க புடி.
அது அப்படியே புடிச்சுக்கிச்சா ஓடு?
ஓடே புடிச்சிருச்சு நெருப்பு.
நெருப்பு பொறி. ஆயா ஆயா எனக்கு குச்சி இவ்வளவு தூரத்துக்கு தண்ணி தெரிச்சுது.
அப்படின்னு
உன்னோட என்னதுதான் இப்ப நல்லா இருக்கும்.
வர சொல்லிலே சொல்லு, வர சொல்லுங்களா?
இங்க பாருங்க, தேங்காவே புடிச்சு எரியுது அப்படியே. நல்லா வெந்துருச்சு.
இந்தா, இங்க பாரு.
ஓகேண்ணா, சூப்பரா எரியுது. எல்லா தேங்காவும் புடிச்சு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
எங்க கிளம்புறீங்க?
அப்ப தேங்காய் எடுக்க முடிக்கிறியா?
என்னண்ணா
இங்க பாரு, இங்க பாரு,
மாமா அது பாரு.
ஃபுல்லா எரியுது. சூப்பர் சூப்பர்.
இங்க பாரு, ஓடே உடஞ்சு வந்துருச்சு பாரு.
ஓடே உடஞ்சு விழுந்துருச்சு இதுல. அதுல நல்லா எரியுது புடிச்சிட்டு.
தண்ணி ஊத்துது.
ஏய் துளசி, நீங்க ரெண்டு பேரும் தான் பிடிக்கல.
சூப்பரா எரியுதுண்ணா.
மாமா அது
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, சூப்பரா எரியுதுங்கண்ணா. என்னங்க உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுங்க.
நம்ம
உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு, கருகிடுச்சு, சாப்பிட முடியாம போயிடும்.
ஐயோ, கலந்து
குச்சியோட தான் இருக்குது. அப்படியே
அப்படி எடு இல்லை.
குச்சி உடஞ்சிருச்சுங்க மாமா.
அந்த இடிக்க எடுத்து வாங்க, இடிக்கி.
உடஞ்சா என்ன அப்படி போடுங்க,
இரு
போதும் போதும்
சத்தி வேகட்டும்.
இடிக்க எடுத்து வா, இரு.
போதும் போதும், அப்படி வந்து போதும் விடு.
ஏய்
உன்னதுல ஊத்து படிச்சுக்கிச்சு.
அடிச்சு
நல்லா வெடிச்சிருச்சு.
அங்கே ஒரு பக்கமா ஊத்து.
போதும் நினைக்கிறேன், நம்மளுக்கு வாசம் வந்துருச்சு.
ஆ ஆ
மித்துக்குட்டே உன்னோட புடிச்சுக்கிச்சா? ஓகே ஓகே போடு. பயப்படக்கூடாது சாமி, இப்படி
ஏய் என்னடா பண்ற? வெயிடா உள்ள வெடிச்சா ஓகே மித்து.
இன்னும் வேகல சாமி.
வேகலாம்
ஆமா ஆமா.
மித்தே, பாத்தே இருங்க, மேல குழி இருக்காங்க.
இது வந்து முருகன் கோவில். இங்க பாருங்க, இங்கதான் வந்து இப்ப உடைக்க போறோம். ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடுங்க சாமி எல்லாரும்.
படிக்கலாமா? ஓகே. இது என்ன தேங்காய்?
ஓகே ஓகே ஓகே, சாமி கும்பிடுங்க.
வெய்யி மித்து, வெய்யி மித்து, வெய்யி.
வரும் நிக்க மாட்டேங்குது.
சாமி கும்பிடுங்க சாமி, எல்லாம் சாமி கும்பிடுங்க.
ஓகே, அது ஒன்றும் பண்ணாது. அது அவுக்க முடியாது.
நீதான் தரேன்.
மெதுவா உடைக்கணும் துளசி.
எங்க கல்லு? ஏய் இருங்க, ஒரு கல் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன், அதில் உடைங்க.
மம்மி ஃபர்ஸ்ட் நான் எப்படி உடைக்கணும்?
ஓகே இருங்க, உடைச்சு லைட்டாக தண்ணியை விட்டுட்டு இரு, தண்ணி சாமிக்கு விட்டுட்டு.
சும்மா உடைங்க. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். தண்ணி வந்துட்டா முடிஞ்சு போச்சு விடு.
காலில் பட்டுருச்சா? சுடுதா? ரொம்ப சுடுதா? ஏய் இருடா, நீ கொஞ்சம் காலை மேலே எடுத்துக்கோ. பருப்பு வந்துருச்சு கொஞ்சம், அவ்வளோதான், சாமிக்கு வச்சாச்சு.
இப்ப என்ன இது?
இந்த மித்து உன்னோடது உடைச்சாச்சு.
என்ன நாளை காணா
இப்படிதான்
எதுவாவே
போயிருமானு வேணும்.
பிடிச்சிட்டு போகணும். எப்படி வந்திருக்கு?
இந்தா.
சூப்பராக வெந்துருச்சு காய்.
யாருதான் இருந்தா எல்லாம் ஒட்டுக்கா சாப்பிட போகுது. ஒன்னோடது என்னோடது.
வித்து வாங்கிக்க தாத்தாட்டா அங்க பாரு.
நோ வேணும், எனக்கு பேர் நோட்ல வேணும். அத்தை போன்
இப்போ தேங்காயெல்லாம் உடச்சி வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதில் இருக்கிற பருப்பெல்லாம் வந்து எடுத்து இப்போ சாப்பிட வேண்டியதுதான்.
இந்தாங்க இந்தாங்க. நீ தான் கேட்டீங்க ஊறுகாய் ஊறுகாய் கிளம்பி இந்தாங்க பிடிங்க. துளசி துளசி இந்தாங்க.
துளசி விட்டது.
ஹேண்ட் வாஷ் பண்ணு.
இன்னைக்கு Aadi 1 செலிப்ரேஷன் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஹாப்பியாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு.
ஏய்
தேங்காய் சுடுற நோம்பி முடிஞ்சிச்சு.
ஏய் போய் துணி மாத்திரம் எல்லாம் போய் போய் போ.
இங்கே பாருங்க, சூப்பராக உள்ள வந்து பருப்பெல்லாம் வெந்துருச்சு.
டேய் என்னடா குச்சி போட்டு இது பண்ணிட்டு இருக்க?
ஓகே.
உரும்ல.
என்னடா என்ன அந்த உருவி கொண்டு வந்து பாரு.
தட்டுறாதுல. எதுனா?
ஒரு இல்லையா?
ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு Aadi 1 செலிப்ரேஷன் வந்து நல்லா வந்து எல்லாம் தேங்காய் சுட்டு கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you, bye.